Om Sairam. என் அன்பு குழந்தையே, தை பிறந்தால் வழி பிறக்கும் தானே, உனக்கும் வழி பிறக்கப் போகுது தங்கமே. வாழ்க்கையில் வெற்றி என்னும் படிகளை நீ தொடும்போது அதில் தோல்வி என்னும் 1000 குழிகள் இருக்கத்தான் செய்யும். குழியிலிருந்து முயற்சிப்பவன் நிச்சயமாக விண்ணை தொடுவான். குழியில் விழுந்து முயற்சிக்காதவன் மண்ணை தொடுவான். இதுதானே வாழ்க்கை. நேரத்தை வீணாக்க துணிந்தவன் வாழ்க்கையின் மதிப்பை அறியாதவன். உன் லட்சியம் பெரிதாக இருக்குமானால் உனது வெற்றியும் பெரிதாகத்தான் இருக்கும். ஒரே ஒரு வித்தியாசம், மனிதனாக பிறந்த எல்லோரும் தவறு செய்கிறார்கள், மூடர்களோ அதை தொடர்ந்து செய்கிறார்கள். உன் காலில் நின்றுவிடு, அது தானாகவே உன்னை வழி நடத்தி செல்லும். தங்கமே, ஒன்று மட்டும் சொல்கிறேன் கேள். நீ பண்ணும் தவறு என்ன தெரியுமா? உனது வாழ்க்கையில் பல விஷயங்களை பிறகு செய்து கொள்ளலாம், பிறகு செய்து கொள்ளலாம் என தள்ளிப்பட்டு கொண்டே இருக்கிறாய். எந்தெந்த விஷயங்களை எல்லாம் தள்ளி போடுகிறாய், அதில் எதை செய்வது, எது முக்கியமானது என்று உனக்கு தெரிந்தாக வேணும் தங்கமே. தள்ளி போடாதே, எந்த விஷயத்தையுமே எப்போதும் தள்ளி போடாதே. சிறிது காலம் அவகாசம் கூட எடுத்துக்கோ, அதை முயற்சியில் ஈடுபடு, தள்ளி மட்டும் வைக்காதே. தங்கமே, நீ பொறுமையாக இரு. பொறுமையாக இருந்தால் நீ விரும்பியதை நிச்சயமாக பெற முடியும். உன்னுடைய அமைதி உன்னையே சந்தோஷப்படுத்தும் பார். உன்னுடைய சிரிப்பு பிறரை உற்சாகப்படுத்தும் பார். உன்னுடைய மௌனமானது மற்றவர்களுக்கு சந்தோஷம் தரும் என்றால் நீ அமைதியாகவே இருந்துவிடு. ஆனால் ஒருபோதும் ஊமையாக இருந்துவிடக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் பொறுமை வாழும் வாழ்க்கையில் மட்டுமில்லை, பேசும் வார்த்தையில் நிதானம் தேவை தங்கமே. நினைவில் வச்சுக்கோ. பெருமை அழிவை தந்துவிடும், பொறுமைதான் வெற்றியை தரும் தங்கமே. அதனால் தான் நான் அடிக்கடி சொல்வது, பொறுமையாக இரு, பொறுமையாக இருக்கு என்று. வாழும்போது வாழ்க்கையில் உனக்கு பிடிக்காத ஒரு நிகழ்வினால் அதிக கோபம் வரும்போது கோபத்தினால் ஏற்படும் பாதிப்பை உணர்ந்து சாந்தம் அடைந்து விடு. உன் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும் தங்கமே. நீ விரும்பினாலும் சரி, வெறுத்தாலும் சரி, காலம் உனக்கு கொடுக்க வேண்டியதை நிச்சயமாக கொடுத்தே தீர்வேன். அதை நீ அனுசரித்து வாழ்வதும் அனுசரித்து மகிழ்வதும் புலம்பி அழுவதும் உன் கையில் தான் இருக்கு, தெரிஞ்சுக்கோ. உன் மலை போல் பெரிதாக நினைக்கும் பிரச்சனை துரும்பை போல சிறிதாக இடம் தெரியாமல் போகப் போகிறது. உனக்கான அற்புத வாழ்க்கை சிறப்பாக வாழப்போகிறாய். நீ கடந்து வந்த காலம், நடந்து வந்த பாதைகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், இனி நீ சந்திக்கப் போகும் நாட்களில் வியப்படையப் போகிறாய். அதனால் தான் தை பிறந்தால் உனக்கு வழி பிறக்கும் என்று சொன்னேன். பெரிய ஆச்சரியம் ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். இதுவரை செய்து வந்த தவறுகள், மறந்த கடமைகள் என அனைத்தும் ஒரு காரணத்தோடு தான் நடந்திருக்கும். எனக்கு தெரியும், நீ செய்ய வேண்டிய கடமைகளை எந்த பலனும் எதிர்பார்க்காமல் செய்து வந்தால் இனி வரும் காலங்கள் உன்னுடையதாக இருக்கும். வாழ்க்கையில் நீ நினைத்தது போல் தான் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கிடைக்கப் போகும் வாழ்க்கையை உன்னால் அனுபவிக்க முடியாதே. பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தை வளர்த்துக்கோ. எதற்கும் பயப்படாமல் துணிஞ்சு நில். உன் அருகில் நான் இருக்கிறேன் என்பதை தீர்க்கமாக நம்பு. இதுவரை எந்த சூழ்நிலையிலும் நீ என்னை மறக்கவே இல்லை, என்னே கதி என்று இருந்தாய் நீ. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், நான் புரிந்து கொண்டேன் தங்கமே. உப்பும் சர்க்கரையும் பார்க்க ஒரு நேரம்தான், ஆனால் அதன் சுவை மாறுபடுகிறதானே. அதே போல்தான் இன்பமும் துன்பமும் இரண்டும் ஒன்றுதான், ஆனால் அதன் விளைவுதான் உன் வாழ்க்கையில் நீ ருசிக்கும் சுவை. அதனால் எதையும் மனதிற்குள் வைத்து புழுங்காதே, புலம்பாதே. அது உன் மனதை மேலும் கஷ்டப்படுத்திவிடும். அது உன்னை நிச்சயம் நிம்மதியாக வாழ விடாது. என் செல்வமே, மனிதனாக பிறந்த அனைவருக்குமே வாழ்க்கையில் சிக்கல்கள் இருக்கத்தான் செய்யும், குழப்பங்கள் ஏற்படத்தான் செய்யும், பிரச்சனைகள் வந்து போகத்தான் செய்யும். சிக்கல்கள் இல்லாவிடில் இந்த வாழ்க்கையில் சுவராசியம் இருக்காதே. உனக்கான நேரம் வரும் வரை காத்திரு. அந்த நேரம் வந்த பிறகு தயக்கம் கொள்ளாதே, தட்டி தூக்கி எரிச்சிட்டு மேலே வா. இந்த உலகமே உன்னை அண்ணாந்து பார்க்கும் தங்கமே. எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் உன்னை உயர்த்தி நான் வாழ வைப்பேன். பொறுத்திருந்துதான் பாரேன். நான் சொல்வது நிச்சயமாக நடக்கும் தங்கமே. இப்போதெல்லாம் தவறு பண்ணிட்டு தூக்கம் இல்லாமல் இருப்பவர்களை விட பிறருக்கு நல்லதை பண்ணிட்டு அந்த நன்றியை மறந்து போனவர்களை எண்ணித்தான் நிம்மதியை இழக்கிறார்கள். நன்றி கெட்டவரை எண்ணி நீ நிம்மதி இழக்கக்கூடாது. நான் சொல்வதை எல்லாம் கேட்டுக்கோ. நிம்மதியாக இரு. அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். வைராக்கியமாக வாழணும்னு நினைக்கிறவன் எதற்கும் பயப்பட மாட்டான். வாழ்க்கையை உதறிவிட்டு ஓடாதே. செய்வதை சந்தோஷமாக செய், பலனை எதிர்பார்க்காதே. ஆனால் நான் காட்டும் வழியில் சென்று கொண்டே இரு தங்கமே. உனக்கு உதவிக்கு யாருமே இல்லை என்று நீ நினைத்து மனம் உடைந்து நிற்கதியாக நின்றபோது உன் கரங்களை இருக்க பற்றியவன் நான் தான். தனியாக இருப்பதாக எண்ணி வருந்தாத எந்த சூழலிலும் உன்னை கைவிட மாட்டேன். உன்னோடு நான் வந்து கொண்டேதான் இருப்பேன் தங்கமே. தீய எண்ணங்கள் தான் வாழ்க்கையை திசை திருப்பிவிடும், உண்மைதானே? தீய எண்ணங்கள் வரும்போது நீ விழிப்பாக இருக்க வேண்டும் தங்கமே. மற்றவர்கள் உன்னை எப்படினாலும் பேசிட்டு போகட்டும். மற்றவர்கள் உன்னை தாழ்வாக எண்ணினாலும் அல்லது பேசினாலும் உன்னை நீயே தாழ்வாக எண்ணிக்கொள்ளாதே. அவர்கள் உன் மௌனத்தால் வென்று காட்டு. உன் மௌனம்தான் உன்னை எதிர்ப்பவர்களை குழப்பும் சரியான ஆயுதம். அந்த குழப்பமே அவர்களை பலவீனப்படுத்தும். உன் மௌனத்திலிருந்து வெற்றிக்கான சாதனைகளை சிறப்பாக செய்துவிட்டால் அந்த வெற்றி உன்னை பற்றி பேசும் தங்கமே. உன்னை தாழ்வாக பேசியவர்கள் யாரையும் தோற்கடித்தபடி உனது மௌனமும் வெற்றியும் உன் பக்கம் இருந்து அவர்களை தோற்கடிக்கும். மற்றவர்கள் உன்னை கீழ்த்தரமாக பேசி எல்லோர் முன்னிலையும் கேலி கிண்டல் செய்தாலும் உடனே நீ கோபத்தையோ வேதனையோ வெளிப்படுத்தாதே. மௌனமாக இரு. அந்த மௌனம்தான் அவர்களுக்கு நீ தரும் முதல் அடி தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஆற்றில் ஓடுகின்ற நீரானது தடைகளை கண்டு நின்று விடாமல் வளைந்து ஒதுங்கி ஓடுவது போல நீயும் வெற்றியை நோக்கி செல்லணும். நேற்றைய கவலைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு இன்றைய தினத்தை எப்படி பயனுடையதாக்குவேன் என்று சிந்திப்பவன் தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறான். பின் விளைவுகளை பற்றி எண்ணி தயங்கிக் கொண்டு இருக்காமல் முயற்சியோடு முழு ஆர்வத்தோடு செயல்பட்டால்தான் வெற்றியை தேடிச் செல்ல முடியும். எல்லாவற்றையும் சிறப்பாக செய்வதும் எதற்கும் எப்போதும் தயாராக இருப்பதுதானே உன் வெற்றியின் ரகசியமே.
சரியாக திட்டமிடு, சுறுசுறுப்பாக இரு, சிறப்பாக செயல்படு. நிச்சயமாக இந்த சாயி பெரும் வெற்றியை அடையச் செய்து விடுவேன். நிச்சயமாக என் பிள்ளைக்கு தையில் வழி பிறக்கப் போகிறது. மனம் தளராமல் நம்பிக்கையோடு இரு. எந்த ஒரு சாதனையும் செய்யாமல் வாழ்க்கை முழுவதும் வாழ்வதை விட புகழ் சூழ்ந்த ஒரு மணி நேர வாழ்வு கூட மேன்மையானது தான். எந்த நேரம் வீணாக்கக்கூடாது என்று தான் சொல்கிறேன். உன் லட்சியம் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டால் தானே நிச்சயம் நிறைவேறும். என் செல்வமே, உனக்கென்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகாது தங்கமே. எந்த சூழலிலும் துணிவாக முடிவெடுப்பதும் தெளிவாக செயல்படுவதும் புத்தம் புதிய வெற்றிகளை உனக்கு பரிசாக கொடுக்கும். ஏன்னா தோல்வியின் அடையாளம் தானே தயக்கம், வெற்றியின் அடையாளம் துணிச்சல் தானே. துணிந்தவர் தோற்றதில்லை, தயங்கியவர் வென்றதில்லை. நீயும் அப்படித்தானே தங்கமே. நீ வேண்டியது கிடைக்குமா கிடைக்காதா, தருவேனா மாட்டேனா என குழம்பாதே. இந்த சாயி தருவேன் என நம்பி இரு. காலம் அறிந்து நிச்சயமாக கருணை புரிவேன் தங்கமே, இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது போல் தையில் உனக்கு ஒரு வழி பிறக்கும் என்று நான் சொன்னால் சொன்னது சொன்னபடி நடக்கும். நடந்ததும் எனக்கு நிச்சயமாக நீ நன்றி கூற வருவாய். எனக்கு தெரியும். அந்த நாளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். நீயும் தையில் வழி பிறக்கும் என்று என் சாயி சொல்லியுள்ளார். அப்படி என்றால் நடக்கும். அது என்று எப்போது, அதற்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்று காத்து கொண்டிருக்கிறாயாம் தங்கமே. நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.